ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளே போதுங்க, அதுவும் மூணே பொருள் போதும். சூப்பராக 10 மினிட்ஸில் ஒரு ஸ்வீட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கீ விட்டு 2 கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ண பண்ண நல்லா ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறம் நல்ல கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி 2 மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுருங்க. கோதுமை மாவு ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பாவை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி ஒரே பாத்திரத்தில் தான் நான் அந்த ஸ்வீட் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே அகலமான பாத்திரம் இது மட்டும்தாங்க. ஸோ 3 கப் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் 2 கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. பொதுவாகவே நம்ம கடையில் வாங்குகிற ஸ்வீட் அளவாக வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் வீட்டில் பண்ணுற ஸ்வீட் வந்து கணக்கே இருக்காது. நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம போகும்போதும் வரும்போதும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணேன். ஃப்ளேவருக்காக ஒரு 4 ஏலக்காவை இந்த மாதிரி இடித்து நான் அந்த பாவு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, நான் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பாவும் ரெடி ஆயிருச்சு. இதுக்கு எந்த ஒரு பதமும் இல்லை. நான் ஏலக்காய் போட்டனால அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் இறங்கட்டும்னு சொல்லி நல்லா கொதிக்க வச்சு சுகரெல்லாம் கரைஞ்சதையும் நான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஏலக்காய்லாம் வேஸ்ட்டு பண்ண வேணாம். ஈவினிங் டீ போட்டால் அந்த டீயில் போட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்வீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருந்தையும் நம்ம ஆற வச்சுருந்த கோதுமை மாவை எடுத்து நம்ம போட்டு கிளற வேண்டியதுதான். உப்புமா கிளற மாதிரி போட்டு கிளறலாம். ஆனால் கட்டி எதுவும் விழக்கூடாது. ஸோ கட்டி விழுகிற மாதிரி இருந்தால் நல்லா கிளறி கட்டியெல்லாம் உடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டே இருங்க. ஸ்வீட் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயமே இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறணும். அப்போ தான் ஸ்வீட் நல்லா பக்குவமாக வருங்க. இந்த மாதிரி வந்துடும். நம்ம கைவிடாமல் கிளறணும். கூழ் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம வந்து 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வீட்லேயே காய்ச்சின கீ தாங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளறிட்டே இருக்கணும்.
கிளறது மட்டும்தான் கஷ்டமாக தெரியும். மற்றபடி வீட்டில் இருக்கிற மூணே பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக டக்குன்னு பண்ணுற ஸ்வீட்டாக பண்ணிடலாங்க. மறுபடியும் 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். அந்த மாவு வேக வேக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகுங்க. திருநெல்வேலி அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. பார்க்கவே அல்வா மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. அப்போவே ஒரு பிளேட்டில் போட்டு நான் சாப்பிட்டுட்டே தான் மிச்ச வேலையை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து பீஸ் போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தான் தோணுச்சு. ஸோ அங்கே பாருங்கள், ஹல்வா மாதிரி ஒட்டாமல் எப்படி இருக்குன்னு. திரும்பவும் லாஸ்ட் ஃபைனலி ஒரு ஸ்பூன் கீ விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தந்தையுமே நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தந்தையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கீ விட்டு பிளேட் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். எல்லா பக்கமும் கீ போகிற மாதிரி அப்ளை பண்ணி வச்சாச்சுங்க. எங்கிட்ட ஸ்கொயர் ஷேப்பில் ஒன்றுமே இல்லை. ஸோ ரவுண்ட் ஷேப் பிளேட் தான் இருந்தது. நான் அதை எடுத்து வச்சுட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மிக்சரை எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஷேப் பண்ணிக்கிட்டேங்க. மேடும் பள்ளமாக இல்லாமல் ஒரே லெவலில் நான் வந்து ஷேப் பண்ணிட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இது பொதுவாகவே இதை அப்படியே பவுலில் போட்டு கூடி சாப்பிட்லாம். ஹல்வா மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கணும், ஒரு 1 வீக்காவது வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் வந்து பிளேட்டில் ஊற்றி நல்லா ஆற விட்டுட்டேங்க. ஆற விட்டுட்டு நான் வந்து ஒரு நைஃப்பில் இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டுட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஈஸியாக கட்டாகி வந்துச்சு. ஆனால் நான் வந்து ஒரு அவசரம் கொடுக்க மாதிரி கொஞ்சம் நல்லா ஆற விடாமல் நல்லா சூட்டோடையே எடுத்து எனக்கு சாப்பிட ஆர்வமாக போச்சு. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மதியானம் லஞ்சுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுங்க. ஆனால் எப்பவும் பண்ணுற கேசரி, பாயாசம் இதெல்லாம் வந்து போர் அடிச்சிருச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், எடுத்து வச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கும் போது இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.